எங்களுடைய நிறுவனமானது சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நிறுவனம். இந்த நிறுவனம் 1912ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான வெரைட்டிகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 5.5 மில்லியன் ஹெக்டேர் கரும்பு பயிரிடப்பட்டு வருகிறது. அதில் 80%, அதாவது 44 லட்சம் ஹெக்டேர் எங்களோட வெரைட்டி வந்து இங்கே டெவலப் பண்ண வெரைட்டி மட்டுமே பயிர் செய்யப்பட்டு வருகிறது. இப்பொழுது இந்த நிறுவனம் வெரைட்டி மட்டுமல்ல, மற்ற தொழில்நுட்பங்கள், டைவர்சிஃபிகேஷன் ஆஃப் the product, கரும்புலேருந்து பலவிதமான பிற பொருட்களை உற்பத்தி செய்கிறது, விரிவாக்கம் மற்றும் எல்லா விதமான ஆராய்ச்சிகளையும் செய்து வருகிறோம். தற்பொழுது எங்களுடைய ஆராய்ச்சியானது கரும்பு விவசாயிகளுக்காக புதிய ரகங்களை உற்பத்தி செய்வது, பின்பு எரிசக்தி கரும்பு, தனியாக எரிசக்தி கரும்பு ஒன்று உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக வறட்சி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ விவசாயிகளுக்கு வறட்சியை தாங்கக்கூடிய ரகங்கள் வந்து தேவைப்படுது. இந்த ரகங்களில் 14012, 18009, 11015 இந்த மூன்றும் நன்றாக வறட்சியை தாங்கக்கூடிய ரகங்கள். இந்த ரகங்களை பயிரிடுவதன் மூலம் நடப்பு ரகமான 86032 விட அதிக மகசூல் பெறலாம். கடலோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தண்ணி தேங்கி நிற்கும். அந்த பகுதிகளில் 86032 சரியாக வருவதில்லை. அந்த ஏரியாவுக்கு 14005 என்ற ரகம் மழைநீர் தேங்கி இருந்தாலும் நல்ல மகசூல் தரக்கூடிய இந்த ரகத்தை உருவாக்கி இருக்கிறோம். அதை விவசாயிகள் பயன்படுத்தலாம். இன்னொன்று எரிசக்தி கரும்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த கரும்பு எதுக்கு கண்டுபிடிச்சோம்னா, சர்க்கரை ஆலைகள் பொதுவாக 6 மாதம் மட்டும்தான் இயங்கும். சர்க்கரை ஆலைகள் இயங்கும் பொழுது அதனுடைய ஒரு பை ப்ராடக்ட்ஸ் நார் மற்றும் மொலாசஸ் ரெண்டையும் யூஸ் பண்ணி ஃபேக்டரியிலேயே மின்சார உற்பத்தி பண்ணுறாங்க, ஆல்கஹால் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் இந்த 6 மாதம் முடிஞ்ச உடனே அந்த 2 யூனிட்ஸும் சும்மா தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து தேவையான அளவு மொலாசஸ் கிடைக்காது, பெகாஸும் கிடைக்காது. ஸோ இந்த 6 மாத காலத்தை யூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த எரிசக்தி கரும்பு இந்தியாவிலேயே முதன் முதலாக நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். இதில் 2 விதமான எரிசக்தி கரும்புகள் இருக்கிறது. டைப் 1, டைப் 2 ரெண்டு விதமாக இருக்குது. டைப் 1 ரகம் வந்து அதில் வந்து நிறைய நாரும் இருக்கும், அதிகமாக பெகாஸும் கொடுக்கும். ப்ளஸ் அதனுடைய ஜூஸை வந்து ஆல்கஹாலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். So it is called as a dual purpose cane. ரெண்டு விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு type of cane, type 2 energy cane, அது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் பவர் ஜென்ரேஷன், மின்சார உற்பத்திக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும், அந்த பெகாஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்பொழுது 3 ஃபர்ம்ஸ் வந்து அதை லைசன்ஸ் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இப்பொழுது மின்சார உற்பத்தி செய்ய போகிறாங்க. அதுலேருந்து பயோகேஸ், நைட்ரஜன் கேஸ் மற்றும் அதை சார்ந்த ப்ராடக்ட் நிறையா இது தயார் செய்ய போகிறாங்க. இது ஆராய்ச்சியினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறது. அது பல இடங்களில் மறுபடியும் சோதனை செய்யப்பட்டு நல்லபடியாக இருந்தால் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும். சில மேம்பட்ட தொழில்நுட்பங்களையும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதில் முக்கியமானது வந்து மண் ஈரப்பதம் காட்டி. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம விவசாயிகள் ரொம்ப சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதை கொண்டு போய் ஃபீல்டில் ஜஸ்ட் குத்துனா போதும். குத்துனா போதும்னா அந்த மண்ணில் எவ்வளவு ஈரப்பதம் இருக்கிறது என்பதை காமிக்கும். அதுலேயே டிஃப்ரெண்ட் லைட் இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். அந்த இண்டிகேஷனை வச்சு இப்போ வந்து நீர்ப்பாசனம் செய்யலாமா, அல்லது இன்னும் 3 நாள் கழிச்சு பாசனம் செய்ய வேண்டுமா, இல்லது 5 நாள் கழிச்சு செய்ய வேண்டுமா என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம். இதன் மூலம் அடிக்கொருக்க நீர்ப்பாசனம் செய்வதை தவிர்க்கலாம். இந்த எரிசக்தி கரும்பு வந்து நார்மலா ஆலைக்கு போற கரும்பை விட வித்தியாசமானது. இந்த எரிசக்தி கரும்புல 90% சர்க்கரை தான் இருக்கும். 10% தான் அதில் ஜூஸ்ல கொஞ்சம் மட்டும் சர்க்கரை சத்து இருக்கும். அதை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. இதன் உபயோகம் என்டையர்லி டிஃப்ரெண்டான யூசேஜ். இந்த எரிசக்தியில கரும்புல இருந்து தயாரிக்கப்படும் சக்கையை வச்சுட்டு நம்ம மின்சாரம் தயாரிக்கலாம், ஆல்கஹால் ப்ரொடியூஸ் பண்ணலாம், பயோகாஸ் தயாரிக்கலாம், நைட்ரஜன் கேஸ் தயாரிக்கலாம். ஸோ இந்த எரிசக்தி கரும்பு வந்து ஒரு காட்டு கரும்புல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால இது வறட்சியை தாங்கக்கூடிய வளரும், அதிகமாக ஈல்டு கொடுக்கும். ஆனால் ஆலைகளுக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. எந்தெந்த நிறுவனங்கள் மின்சார உற்பத்தி பண்றாங்களோ இல்லைன்னா பயோகேஸ், நைட்ரஜன் உற்பத்தி பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது உபயோகமாக இருக்கும். இந்த மாதிரி எரிசக்தி கரும்புகளை 3 நிறுவனங்கள் வாங்கியுள்ளன. பொதுவாக எங்கெங்க வறட்சி அதிகமாக இருக்கிறதோ அல்லது எந்த பயிருமே ப்ராஃபிட்டபிளாக கல்டிவேட் பண்ண முடியாதோ அந்த இடங்களில் மட்டுமே இந்த எரிசக்தி கரும்பு வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த கரும்பு வந்து மற்ற ஃபுட் கிராப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி பண்றதுக்கான கரும்பே அல்ல. எங்க எங்க தரிசு நிலங்கள் இருக்கிறதோ அல்லது எந்தெந்த நிலங்கள் நார்மலா பயிர் செய்வதற்கு உபயோகம் இல்லாத இடமா இருக்கிறதோ அந்த இடங்களில் மட்டுமே இது பயிர் செய்யப்படும். இப்பொழுது ராஜஸ்தான், மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா 3 இடத்துலையும் இதை டெஸ்ட் பண்ணியாச்சு. அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணதுல அதிகமான அளவு மகசூல் கொடுக்கிறது.
அந்த டெக்னாலஜியை 3 ஃபார்ம்ஸ் வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். மற்றும் அவங்களும் இதை அவங்கவுங்க இடத்துல போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக வந்துச்சுன்னா definitely it will be a boost to the farmers to earn additional income. இந்த எரிசக்தி கரும்பு வந்து விவசாயிகளுக்கு கொஞ்சம் அதிகமான லாபம் தரக்கூடிய கரும்பாக இருக்கும். அவங்களால எந்தெந்த இடங்கள்ல சப்போஸ் ஒரு 4 ஏக்கர் இருக்கு, 2 ஏக்கருக்கு மட்டும்தான் தண்ணி பத்துதுன்னா அடுத்த 2 ஏக்கர்ல இந்த எரிசக்தி கரும்பை உற்பத்தி செய்து அந்தந்த ஆலைகளுக்கு அனுப்பலாம்.